நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள், வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், ஜாதகத்தில் இருக்கிற தோஷம்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல சரி பண்ண முடியுமா? அப்படி ஒரு கோயில் இருந்தால் எப்படி இருக்கும்? வாங்க, அப்படியான ஒரு சூப்பரான கோயிலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுதான் வைத்தீஸ்வரன் கோயில். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற இந்த கோயிலில் இருக்கிற சாமியோட பேரே வைத்தியநாத சுவாமி. பேரை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஆமாங்க, இவர் தான் எல்லா டாக்டர்ஸுக்கும் பெரிய டாக்டர். இங்கே இருக்கிற சிவலிங்கம் யாரோ செதுக்கி வச்சது இல்லை, தானாக உருவான ஒரு சுயம்பு லிங்கம். அதனால் இங்கே வந்து வேண்டிக்கிட்டா உடம்புல இருக்கிற சாதாரண நோய் மட்டும் இல்லை, நம்ம தலைவிதியையே மாற்றி நல்லபடியாக வாழ வைப்பார்னு மக்கள் ரொம்ப நம்புகிறாங்க. அம்மா பேர் தையல் நாயகி. எதுக்கு இந்த பேர் தெரியுமா? சிவன் நமக்கான மருந்தை தயாரிக்கும் போது பக்கத்துல இருந்து தைல பாத்திரத்தை கொடுத்தது இந்த அம்மா தானாம். அதனால தான் தையல் நாயகி. ஆனால் இந்த கோயிலில் முக்கியமான வைபி யாருன்னா நம்ம முருகப்பெருமான் தான். அப்பாவுக்கு பாடம் சொன்னவர் இல்லையா? அதனால இங்க எல்லா பூஜையும் முதல்ல முருகனுக்கு தான். அவரை இங்க செல்வமுத்துக்குமாரர்னு செல்லமா கூப்பிடுறாங்க. அவரை கும்பிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கா, ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்களா? கவலையே படாதீங்க. இங்கே செவ்வாய் பகவானுக்கு, அதாவது அங்காரகனுக்கு தனி சன்னதியே இருக்கு. இங்க வந்து வேண்டிக்கிட்டா தோஷம் எல்லாம் நீங்கி சீக்கிரமே கெட்டி மேளம் கொட்டிரும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், எல்லா கோயில்லையும் நவக்கிரகங்கள் சாமிக்கு முன்னாடி இருக்கும். ஆனா இங்க மட்டும்தான் சாமிக்கு பின்னாடி ஒரே நேர்கோட்டுல நிப்பாங்க. இதோட அர்த்தம் கிரகங்கள் கூட இங்க வைத்தியநாத சுவாமிக்கு கட்டுப்பட்டதுதான்னு சொல்றாங்க. கோயிலுக்குள்ள சித்தாமிர்த தீர்த்தம்னு ஒரு குளம் இருக்கு. இதுல குளிச்சா எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் சரியாகும்னு ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, இங்க திருச்சாந்துன்னு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. புற்றுமண், வேப்பிலைன்னு சில தெய்வீக பொருட்களை வச்சு செய்யற இந்த மருந்தை சாப்பிட்டா எல்லா நோயும் பறந்து போயிடும்னு சொல்றாங்க. அதனால உங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, மனசுல கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்ல கல்யாணம், குழந்தை, வேலைன்னு எதுவா இருந்தாலும் சரி, ஒரு தடவை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வைத்தியநாத சாமி எல்லாத்தையும் சரி பண்ணி உங்க வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திடுவார்.